அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட பண்ணையில் ஒரு ஆடு வந்து குட்டி ஈனுதுங்க. குட்டி ஈனுதை நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு குட்டி ஈனு வந்து ஒரு ஆடு வந்து எத்தனை குட்டி ஈனும் அப்படிங்கிறத வந்து எந்த வகையில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு குட்டி போட்டதுக்கு அடுத்து குட்டி ஈனத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த காரணமும் படுக்கவே படுக்காதுங்க. வயிற்றுல குட்டி இல்லை அப்படின்னாக்கா, ஒரு குட்டி போட்டுச்சுனாக்கா ஒரு குட்டி தான் போட போகுது அப்படின்னாக்கா, ஒரு குட்டி ஈனத்துக்கு அப்புறம் அது எந்த காரணத்திலும் இந்த மாதிரி படுக்காது. இப்போ படுத்துருக்கு பாருங்கள், அந்த மாதிரி ஆடு தாயாடு படுக்கவே படுக்காது. இப்போ ரெண்டு குட்டி ஈனிருச்சு. ஈனத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா படுத்து ரொம்ப நேரமாக படுத்துருக்கு. அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் வயிற்றுல இன்னொரு குட்டி இருக்குது போல இருக்குது அப்படின்னு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குட்டி ஈன போகுது அப்படின்னா, குட்டி போட போகுது அப்படின்னாக்கா ரொம்ப நேரமாக காலை போட்டு தரையில் போட்டு சீச்சிக்கிட்டே இருக்குங்க. தட்டு தடு மாதிரி நிற்கும். அப்போ தட்டு தடு தடு சீக்கிது பாருங்க காலை. இது மாதிரி தரையை போட்டு வறண்டுக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஆடு வந்து மறைவான இடத்த தேடும். அது ரொம்ப நேரம் போராடி பார்த்துட்டு மறைவான இடத்த தேட முடியல. சரி, ஆள் கூட இருந்தாக்கவே அந்த குட்டி ஈன்றதுக்கு கூச்சமாக இருக்கும். அதனால் கூச்சப்படும்போது குட்டி ஈண்டு சிரமமாக இருக்கும். இப்போ வந்து இன்னொரு குட்டி ஈனுங்கிறதுக்காகவே ரெண்டு குட்டி போட்டதுக்கப்புறமும் ஓடி படுத்து படுத்துக்குது. இன்னொரு குட்டி வயிற்றுல இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு குட்டி இருக்கா ரெண்டு குட்டி இருக்கான்னு கூட தெரில. இது பள்ளையாட்டு இனத்தை சேர்ந்த ஆடுங்க. அதான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆடு பார்த்து ரொம்ப குள்ளமாக தான் இருக்கும். பள்ளையாடுங்கிறதுனால ஆடு 3 குட்டி போடும். 3 குட்டி போட்டாலும் இதுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்லைங்க. அது இல்லாமல் இந்த பள்ளையாடுகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். அதாவது பள்ளையாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 2 ஈத்துக்கு சரியாக பால் வளம் இருக்காதுங்க. 2 ஈத்துக்கு அப்புறம் போச்சுன்னா 3ஆயிரத்து 4ஆயிரத்துல நல்லா பால் வர்க்கமாக இருக்குதுங்க. அது என்னென்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தை பொறுத்து தான் பால் வர்க்கம்லாம் அதிகரிக்கிறதுக்கு காரணமே. உடனே பால் வர்க்கம்லாம் அதிகரிக்காதுங்க பள்ளையாட்டை பொறுத்தவரையில். அதே போல் தான் பெரும்பாலான ஆடுகள் எந்த இனத்தை சேர்ந்த ஆடுகளாக இருக்கட்டும், ஒரு தலைச்சேரி ஆடாக இருக்கட்டும், தலைச்சீனத்தில் சரியாக பால் இருக்காது. ஒரு சில ஆடுகளுக்கு மட்டும் தலைச்சீனத்தில் பால் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஆடுலாம் பார்த்தோன்னா தலைச்சீனத்தில் சரியாக பால் இல்லை. இப்போ வந்து பார்த்தோன்னா 4-5 ஈத்து நம்ம பண்ணையிலே போட்டுருச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா நல்லா பால் வளம் இருக்குது. இது எத்தனை குட்டி போட்டால் ஈஸியாக அந்த தாயாடு காப்பாற்றிருங்க. என்ன பள்ளையாடில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னு பார்த்தோன்னா கரெக்டாக 6 தவறுனா 7 தவறுனா 7.5 மாதத்தில் அடுத்த இதில் குட்டி போட்டுருங்க. குட்டி இப்போ கரெக்டாக போட்டுருக்கலாம். இன்னும் எண்ணிக்கை கரெக்டாக 6 மாதத்தில் அடுத்த குட்டி போட்டுரும். பள்ளையாட்டில் அதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயமே. மற்ற இனத்து ஆடுகள்லாம் பார்த்தோன்னா 8 மாதத்துக்கு ஒருக்கா தான் ஒரு குட்டி போடுங்க. இந்த இனத்து ஆடுகள் தான் பார்த்தோன்னா கரெக்டாக 6 மாதம் முடியறதுலேயே குட்டி இணையுது. வருஷத்துக்கு 2 முறை கண்டிப்பாக போட்டுரும். மற்ற ஆடுகள்லாம் 3 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு 3 டைம் தான் குட்டி போடும். பழைய ஆடுகள் இருக்கிற ஒரு பக்கம் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆடு பெருக்காது. எப்படின்னா உடல் எடை பெருக்காது, ஆடு நெட்டு போக்கில் பெருக்காது. இது ஒரு கெடா குட்டி போட்டாலும் அந்த குட்டி வந்து நெட்டு போக்கு பெருசாக இருக்காது, ஆடு வெயிட்டு போடாது. அதனால தான் பள்ளையாட்டை சில பேர் விரும்பாததுக்கு காரணமே.
குட்டி ஈனும்போது நம்ம பெருசாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடுக்கு வந்து தாயாடு வந்து பார்த்தோன்னா நின்றுக்கிட்டே குட்டி போடக்கூடாதுங்க. படுத்துக்கிட்டு தான் மாதிரி குட்டி போடணும். சில ஆடு நின்றுக்கிட்டே குட்டி போடணும். நின்றுக்கிட்டே குட்டி போடும்போது தான் அது கீழே விழுகும்போது தலை குப்புற விழுந்தாலோ அல்லது எசுக்கு பொசுக்காக விழுந்தாலோ இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. அது நின்றுக்கிட்டே போடுற ஆடு வந்து பண்ணைக்கு செட் ஆகாதுங்க. அது போன்ற ஆடுகளை பண்ணையில் கண்டிப்பாக வச்சுருக்காதீங்க. மேக்ஸிமம் எல்லா விதமான ஆடுகளும் படுத்துக்கிட்டு தான் குட்டி ஈனும். ஒரு சில ஆடு நின்றுக்கிட்டே குட்டி ஈனும். நின்றுக்கிட்டே குட்டி ஈனா கண்டிப்பாக அந்த பண்ணைக்கு அந்த ஆடு செட் ஆகாது, கண்டிப்பாக மாற்றி விடுங்க. ரெண்டு குட்டி போகிற வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு குட்டி போட்டு முடிச்சு விரைவாக. ஆனால் மூணாவது குட்டி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் குட்டி வெளில வரவே இல்லைங்க. குட்டி வெளில நாங்களே ரொம்ப பயந்துட்டோம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா சாயந்தரம் நேரத்துக்கு சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் டாக்டர் கூப்பிட்டா வரமாட்டாங்க கிராமத்துக்குலாம். அப்புறம் என்ன பார்த்தோன்னா ஊரில் ஒருத்தர் சித்த வைத்தியர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட கூப்பிட்டு காமிச்சா ஒரு குட்டி தலை பிறண்டு கிடக்குதுப்பா அப்படின்னாங்க. அப்புறம் பிறண்டு கிடக்குது அப்படின்னா அவர் கையை வச்சு சித்த வைத்தியம் இல்லை அவர் வந்து பார்த்தோன்னா வைத்தியம் பண்ணி கையை வலிச்சு எடுத்துட்டாருங்க. எடுக்கலைன்னா ஆடுங்காலி குட்டியும் காலியாக இருக்குங்க. அதனால் இரவு நேரங்களில் ஆடு குட்டி போடும்போது, அதனால தான் பண்ணைகளை இரவு நேரங்களில் குட்டி போடும்போது ஆடு கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த நேரத்தில் நம்ம கவனிக்கல, இரவு நேரத்தில் அந்த மாதிரி அந்த சம்பவம் நடந்திருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஆடோ குட்டியோ கண்டிப்பாக காலியாகிறதுக்கு மோஸ்ட்லி வாய்ப்பாகிறது இருக்குது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா குட்டி போடலை, ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னு ஒரு குட்டி போடலை, இல்லை ஒரு குட்டி போட்டுச்சுன்னு ஒரு குட்டி போடலை, அதில் குட்டி போட தடுமாறுது அப்படின்னாக்கா அது வந்து திசை பிறண்டு இருக்குன்னு அர்த்தங்க. அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டை வந்து மல்லாக்க பெரட்டி விட சொல்கிறாங்க. மல்லாக்க ஒரு பெரட்டி ஒரு ஆட்டை ஆட்டி விட்டுனா தானாகவே சுற்றி வர்றதுக்கு, அது உள்ள வயிற்றுல இருக்க குழந்தை சுற்றி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி செய்ய சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா என்னுடைய அனுபவ கருத்து தாங்க. ஏன்னா உங்களுக்கு இது போன்ற பிரச்சனை வரும்போது நீங்கள் ஒரு அனுபவ ரீதியாக நீங்கள் ஏதாவது செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குல்ல, அதனால இந்த போல் செய்யுங்கன்றேன். ஆனால் அந்த ஆடு பள்ளையாட்டு எனக்கு சேர்ந்தது தான். ஆனால் நம்மகிட்ட ஆடு கெடா வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் கொடியாட்டு கெடா வச்சுருக்கதா பார்த்தோன்னா குட்டியெல்லாம் பார்த்தோன்னா நல்லா வீச்சாக நல்லா பார்க்கணும், எட்டு போக்கு நல்லா பார்க்குறதுக்கு செம்ம அழகாக க்யூட்டாகவே இருக்குங்க. ஸோ நம்ம அதனால தான் இந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து கெடா வந்து பார்த்தோன்னா கொடியாட்டு கெடா, ஒரிஜினல் கொடியாட்டு கெடா வச்சுருக்குறோம். ஸோ இந்த வகையில் பார்த்தா தான் குட்டிகளை காப்பாற்றலாங்க குட்டி ஈனும்போது. இது கண்டிப்பாக நிறைய அனுபவம், நிறைய பேர்த்துக்கு அனுபவப்பட்டிருக்கும். அனுபவப்படாமல் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு நல்ல வீடியோவை தான் நான் கண்டிப்பாக பதிவு பண்ணியிருக்கேன். என்னோடய பண்ணையில் எனக்கு ஏற்பட்ட அனுபவ கருத்துங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன்.